அவரை நாங்கள் ஊரில் சிவம் என்று தான் கூப்பிடுவோம். அவர் இப்போ ஞானியாக விட்டார். இந்த சிவமண்ட பேர் அங்கே நாங்கள் சும்மா சிவம் என்று கூப்பிட்டோம், இங்கே சிவம் ஞானியாக விட்டார். அப்படியே இன்னொரு விஷயத்தை நான் இதில் மிக வேதனையோடு சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்றால் இவ்வளவு மக்கள் நீங்கள் ஆரண்டு எங்களை ஊரை சேர்ந்தார்கள் ஒரு சிலர் தான், நான் தான் இருக்கிறேன் போல நான் தெரிஞ்ச அளவில். இப்படி மன்னிக்கணும், நீங்கள் ரெண்டு ஒரு முகம் கையை காட்டுற, நன்றி, மன்னிக்கவும். இவ்வளவு நாங்கள் ஒரு 5-6 பேர் இருக்கிறோம். இருந்தாலும் இவ்வளவு அறிஞர்களும் பெரியோர்களும் சேர்ந்து அவருக்கு இப்படி ஒரு பெரிய விழாவை செய்திருக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் ஒரே ஊரில் இருந்து எங்களை ஊரில் பிறந்து எங்களோட இருந்து எங்களோட விளையாடி எங்களோட மண்ணடைஞ்ச விழுந்தெழும்பிய சண்டை பிடிச்ச இளநீர் புடுங்கிய குளத்திலே நீந்தின கருணாகரனை நாங்கள் கௌரவிக்க தவறிவிட்டோம். இதை விட்டு நான் மிகுந்த வேதனையும் வெட்கமும் படுகிறேன். உண்மையிலே ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் இது. இப்படியான உண்மையாக நான் கூட சில கவிதைகளை தான் அவருக்கு வாசிக்கக்கூடியதாக இருந்தது. அவருடைய கவிதைகளை சில கவிதைகளை தான் வாசிக்கிறேன். நானும் ஒரு என்ன கவிஞன் சொல்லியலாம், நான் ஒரு குட்டி கவிஞன் சொல்லலாம், சும்மா அவ்வளோதான், பெரிய ஆவணம் சொல்லக்கூடியதாக இல்லை. அப்படிப்பட்ட இந்த நிலையிலே இன்றைக்கு இந்த கவிதைகளை பற்றி பேராசிரியர் அவர்கள் சொன்னதும் தலைவர்களும் மற்றவர்களும் அவற்றை கவிதைகளை பற்றி மிக ஆழமாகவும் மிக நுட்பமாகவும் ஒவ்வொரு வரி வரியாக எடுத்து சொன்ன பொழுதுதான் அவருடைய ஆற்றல் உண்மையிலே எங்களை நாங்கள் இந்த அளவுக்கு இவர் கவிதை எழுதுகிறார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், வாசியிருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு பெரிய ஆற்றல் மிகுந்த நிலையில் இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார் என்பதற்கும் நீங்கள் அவருக்கு இவ்வளவு ஒரு பெரிய விழாவை எடுத்து கௌரவிக்கிறதுக்கும் அவரை ஊரைச் சேர்ந்த என்ற முறையிலையும் அவருடைய உறவினர் என்ற முறையிலையும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதோடு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கும் நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சந்திரன் அவர்கள் தானும் ஒரு குட்டி கவிஞன் என்று சொன்ன பொழுது நான் நினைக்கிறேன் வரத்தல விழா நிறைய கவிஞர்களை உருவாக்க இந்த மண்ணுக்கே உரிய ஒரு ஒரு தனித்துவம் என்று நான் நினைக்கின்றேன். இப்பொழுது நாங்களுடைய நிகழ்ச்சியின் இறுதிக்கு வந்துவிட்டோம். இன்றைய நிகழ்வின் திரும்பவும் அந்த வார்த்தை எனக்கு திரும்பவும் வருது. நாயகர் நண்பர் திருமாவளவன் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்துவார். திருமாவளவன்.
நண்பர் நவமண்ணா அவர்களே, நான் எவ்வளவு தயக்கத்தோடு, நான் கொஞ்சம் தாழ்வுணர்வு மிக்கவன், எவ்வளவோ தயக்கத்தோடு கேட்டபொழுது இந்த வெளியீட்டுரையை நிகழ்த்துவதற்கு வந்திருந்த செல்வாகநாயகன் அவர்களே, மதிப்புக்குரிய ஐயா கலாநிதி சுப்பிரமணிய ஐயா அவர்களே, முதன் முதலாக
ஒரு எனது இலக்கிய கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற நான் எனது தந்தைக்கு நிகராக மதிக்கின்ற அத்தான் திரு ராஜரட்னம் அவர்களே, மற்றும் இங்கு கூடியிருக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். எனது முதலாவது கவிதை தொகுதியை வெளியிட்ட போது அதன் பதிலுரையை சொல்வதற்கு எந்த மனநிலையில் இருந்தேனோ அதே மனநிலையோடு தான் இன்று உங்கள் முன் நிற்கின்றேன். மிக கஷ்டமாக இருக்கிறது. மனம் நெகிழ்ச்சியுற்றால் பேசுவது கஷ்டம். எல்லோருக்கும் நன்றி சொல்வதற்கு முதல் பதிலுரையாக சில விஷயங்களை சொல்லலாம் என நினைக்கின்றேன். நான் எனது வாழ்வின் முதுவேனில் காலம், இலையுதிர் காலத்துக்கு முதல் எனக்கு பிடித்தமான காலங்கள் இரண்டு. ஒன்று ஸ்ப்ரிங், துளிர்காலம். ரெண்டாவது இலையுதிர் காலம். இது என் முதுவேனில் பருவம் என்றது எனது காலத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த தொகுப்புக்கு தலைப்பிட்டேன். எனது பருவத்தில், இந்த பருவத்தில் எழுதுகின்ற கவிதைகள் என்ற வகையிலே இது ஒரு வேனில் காலத்தின் இறுதி பகுதி. மிக விளைச்சல்களையும் அழகுக்கு முதல் விளைச்சல்களையும் பண்டிகைகள் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அநேகமாக இந்த ஆடிப்பிறப்பு அதுகள் போன்ற பண்டிகைகள் எல்லாம் இந்த காலத்திலாம் வைப்பன. அந்த காலத்திலாம் விளைச்சல்கள் மிகுந்த, தானியங்கள் மிகுந்து விளைச்சல்கள் தருகின்ற காலம். எனவே அந்த தலைப்பை வைத்தது நான் இதற்காகத்தான். முதலாவது தொகுப்பை வெளியிட்ட பொழுது கவிதை பற்றி எனக்கிருந்த புரிதல், அதாவது கவிதை பற்றி நான் எண்ணியிருந்த விடயங்கள் எனது இரண்டாவது தொகுப்பை வெளியிட்ட போது இருக்கவில்லை. அது வேறுபட்ட ஒரு தொனிப்பில் இருந்தது. மூன்றாவது தொகுப்பை வெளியிட்ட பொழுதும் எனக்கு முதல் இருந்த கவிதை பற்றிய புரிதல் வேறு, மூன்றாவது தொகுப்பை வெளியிட்ட பொழுது கவிதை பற்றி என்னிடம் இருந்த புரிதல் வேறாக இருந்தது. இன்று எனக்கு முதல் கவிதை தொகுப்பு வெளியிட்ட பொழுது இருந்த புரிதல் இப்பொழுது கவிதை தொடர்பாக எனக்கு இல்லை. என்னுடைய புரிதல் வேறு. கவிதை முழுக்க முழுக்க உணர்தல் பாங்கானது.
உணர்த்துவது, அது கருத்து சொல்லும் ஊடகம் அல்ல என்பது எனது தெளிவான நம்பிக்கையாக இப்பொழுது இருக்கின்றது. முதலாவது கவிதை தொகுப்பு வந்த பொழுது அருமையான தொகுப்பு என்று சொன்னவர்கள், அதற்கு பின் அந்த தொகுப்பு வந்த பொழுது எனக்கு அந்த தொகுப்பின் மீது எனக்கு அதிகம் நான் பல குறைகள் விட்டு விட்டேன் என்று உணர்ந்தேன். அதனால் மிக அவசரமாகவே எனது ரெண்டாவது தொகுப்பு 2002ஆம் ஆண்டு வந்தது. 2008ஆம் ஆண்டு மூன்றாவது தொகுப்பு வந்த பொழுது வெங்கட்சாமிநாதன் ராஜமார்த்தாண்டன் ஐயா அதற்கு முன்னுரை எழுதியிருந்தார். அவர் வித்தியாசமான கவிதை போக்கு இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். இது போருக்கு பின்னால் அல்லது போரின் உச்சக்காலத்தில், அது நெத்தலியார் போன்ற கவிதைகள் எல்லாம் போரின் உச்சக்காலத்தில் எழுதப்பட்ட கவிதைகள். போர் முடிவு பெற்றதன் பின்னால் எழுதப்பட்ட கவிதைகள். அதற்கு பின்னால் வருவது ஒரு விதமான சலிப்பு மனநிலையிலிருந்து எழுதப்பட்ட கவிதைகள். எனது மனத்தில் என்னென்ன எழுச்சிகளோடு நான் இருக்கின்றேனோ அந்த வகையில் தான் எனது கவிதைகள் அமைந்திருக்கின்றன. இந்த தொகுப்பு வந்த பொழுது ஒருவர் குறிப்பிட்டார், எனக்கு உங்கள் கவிதைகளில் மூன்றாவது தொகுப்பு தான் பிடித்திருந்தது என்று. வெங்கட்சாமிநாதன் இந்த கவிதை தொகுப்பை பார்த்துவிட்டு குறிப்பிடுகின்றார், உங்களது மூன்றாவது தொகுப்பில் நீங்கள் பாதை மாறி போகின்றீர்களோ என நான் ஐயப்பட்டேன், மீளவும் உங்கள் பாதைக்கு வந்து விட்டீர்கள் என்று. எனவே எனக்கு நான் இப்பவும் கவிதை என்றால் என்னென்று தெரியாமல் கவிதையை திரட்டி கொண்டு போகின்ற ஒருவனாகத்தான் இருக்கின்றேன். கவிதை ஒவ்வொருவருக்கு ஆளுக்காள் வித்தியாசம் வித்தியாசமான கருத்துருவாக்கம் உள்ளதாக இருக்கின்றது. அதுக்கு ஒரு தனியான ஒரு டெபினிஷன் சொல்ல முடியாமல் இருக்கின்றது. இதுதான் கவிதை என்று ஒவ்வொருத்தர் தங்களுக்கு தங்களுக்கு ஏற்ற வகையிலே கவிதைக்கான உருவங்கள் எடுத்துக் கொள்கின்றார்கள். எனக்கும் காலத்துக்கு காலம் நானும் மாறி வருகின்றேன். அடுத்து ஐயாவின் உரையிலிருந்து நான் சில வேளையில் நான் புலிகள் அமைப்பைத்தான் எதிர்த்த நான் என்ற இல்லை, எனக்கு பொதுவாகவே நான் போரின் மீது அதிருப்தி உற்றவனாகவே இருந்தேன். அது போரை யார் நடத்தியிருந்தாலும் எந்த நாட்டில் நடந்தாலும் நான் போரின் மீது அதிருப்தி உற்றவனாகவே இருந்தேன். அது யார் என்றது காரணம் இல்லை. சில வேளையில் ரெண்டு கவிதையில் நான் ஏதாவது தமிழ் சார்ந்து சொல்லியிருந்தால் அதைத்தான் முன்னிலைப்படுத்துவார்கள், மற்றதை தள்ளிவிடுவார்கள். ஆனால் அப்படி இல்லை. எனக்கு போரின் மீது இன்றும் என்றும் அதிருப்தி இருக்கின்றது என்பதே எனது கருத்து.
இந்த கூட்டம் நான் நினைக்கின்றேன், எனக்கு இலக்கிய தோட்டம் பரிசளித்த பொழுது ஜெயமோகன் அவர்கள் கூறின ஒரு பகுதியாக சொன்ன ஒரு விஷயம், திருமாவளவன் கவிதைகளை டொரண்டோவில் ஒரு 10 பேர் படித்திருப்பார்களோ தெரியாது, நானும் நாளை கப்பல் ஏறிவிட்டால் அது 9 பேர் ஆகிவிடுவார்கள் என்று. எனக்கு இந்த கூட்டம் பெரிய கூட்டம், நீங்கள் எல்லோரும் வந்து என்னை கௌரவித்ததற்கு நான் நன்றியுடையவனாக இருக்கின்றேன். நன்றி. இந்த புத்தகத்தை முதலில் ப. அகிலன் போடுவதற்கு விரும்பியிருந்தார், கவிஞர் ப. அகிலன். எனக்கும் அதை யாழ்ப்பாணத்தில் அகிலன் மூலம் போடுவதற்கு மிக விருப்பம் இருந்தது. அவர் கவிதைகளை ஒரு முறை படித்துவிட்டு, இங்கேதான் நான் புலி எதிர்ப்பாளன், அவர் ஒரு முறை கவிதைகளை படித்துவிட்டு சொன்னார், திருமாவளவன், இந்த கவிதைகளை போடுவதற்கு எனக்கு அச்சமாக இருக்கின்றது, நீங்கள் அரசாங்கத்தை நிரம்ப இடத்தில் விமர்சித்திருக்கிறீர்கள், இங்கு நான் துணிச்சலாக போட முடியாது என்று. அதற்கு பின் நான் சோர்ந்து போய் ஒரு 6 மாதம் அது அப்படியே கிடப்பில் இருந்து விட்டது. பின் கருணாகரன் எனக்கு சொன்னார், இன்னொரு குரூப் போடுவாங்க போல இருக்கு, நீங்கள் அவங்களோட நான் கதைக்கிறேன். அப்போ அது தூண்டி மனோ அவர்களிடம் சென்றது. அது அவருடைய தவறில்லை, அவர்கள் பதிப்பகம் இல்லை, அவர்கள் விரிவுரையாளர்களாக வேலை செய்பவர்கள், அவர்களுடைய துறை பதிப்பு அல்ல, எங்களுக்கு நல்ல பதிப்பகம் இல்லை தமிழில். அவருடன் எனக்கு கடித தொடர்புகள் மிக தாமதமாகவும் ஒரு அதிசிரத்தையாகவும் இருந்ததால் நான் மிகவும் சோர்ந்து போயிருக்கும் போது கருணாகரன் சொன்னார், இல்லை நான் போடுகிறேன் என்று. அவருக்கு அது சாத்தியமாக இருந்தது. அவருடைய அரசியல் நிலைப்பாடோடும் அவர் அந்த தோப்பை போடுவதற்கு சாத்தியமாக இருந்தது. மிக நான் நினைத்ததை விட மிக அழகாகவும் போட்டு தந்திருக்கின்றார். அவருக்கு எனது நன்றிகள். அடுத்து எனக்கு அட்டைப்படம் எழுதி தந்தவர் நண்பர் ரஸ்மி, மிகச்சிறந்த கவிஞர். நான் எப்பொழுது அவரிடம் கேட்டாலும் அவர் மறக்காமல் எனக்கு செய்கின்ற ஒரு நண்பர். அவருக்கும் எனது நன்றிகள். ஒரு மீது சொல்லணும்னு நினைச்சேன். நன்றி, எல்லோருக்கும் நன்றி. விடைபெறுகின்றேன்.
நிலம். பறவைகள் எல்லாம் போய்விட்டன. கிளைகளை உதிர்த்துவிட்ட மரங்களில் பூத்திருக்கிறது பறவைகளற்ற வெறுங்கூடு. வெயில் முறுகி திரைந்த காலத்தில் கொட்டுகிறது அடைமழை. கொம்பரிலிருந்து அவிழ்ந்து தொங்கும் நீளக்கூந்தல் காற்றில் அலைய சதுராட்டம் போடுகிறது விலோமரம். சிலிர்த்து கிடக்கிறது மலைச்செவ்வந்தி. பூக்களை முகர்ந்து செல்ல சிறு வண்ணத்தி பூச்சி கூட இல்லை. நாக்கை தொங்கவிட்டபடி உலாவத் தொடங்கிவிட்டது குளிர். கதவை மூடி கணப்பியை முடுக்கி வெளியை வேடிக்கை பார்க்கிறேன். பருவம் அறிந்து முற்றத்து தோட்டத்தில் டூலிப்ஸ் முகில்களை புதைக்கிறாள் என் மகள். இது அவளது நிலம். ஐயா அவர்கள் சொன்னது போல நான் இன்று வரை இந்த நிலத்தோடு என்னால் நல்ல வசதிகள் எல்லாம் இருக்கு, வீடு இருக்குது, சொந்தமாக வீடு இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. ஆனாலும் இந்த ஊரோடு நாங்கள் என்னால் இன்னமும் ஒன்ற முடியவில்லை. ஆனால் எனக்கு நிச்சயமாக தெரியும், எனது அடுத்த ஜெனரேஷன் இந்த மண்ணில் தான் வாழப்போகிறார்கள். அவர்களுக்கு இதுதான் சொர்க்கம், அவர்களுக்கு ஊர் ஒரு பொருட்டல்ல என்பது. எனது கடைசி கால கவிதைகளில் நான் இதை தெளிவாக சொல்லி வருகின்றேன். இன்னும் வேறும் கவிதைகள் இருக்கின்றன. அதாவது எங்களுக்கு இனி இதுதான் நிலம், அதை நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கும் தெரிகிறது. ஆனால் கவிதை என்று எழுத தொடங்கிவிட்டால் எப்படியோ அது போய் துயரில் தான் முடிகிறது. நன்றி.